ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணுரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணுரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இன்றைய நாள்ல நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த நம சிவாயம் நம சிவாயா அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்துல உள்ள விஷயங்களை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அந்த நம நம சிவாயா அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த நம சிவாயா வந்து பஞ்சபூத தத்துவங்கள் அதுல அடங்கி இருக்கு. இந்த பஞ்சபூத தத்துவங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டோம்னாக்க, இந்த சைவத்துல சைவம் வைணவம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்ல வந்து நம சிவாயா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்து நாம பார்த்தோமேயானால், நம சிவாய யநம சிவ வயநமசி சிவய நம மசிவயன அப்படின்னு சொல்லிட்டு நாம இதை நம்ம சொல்லும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய அந்த பிஜ மந்திரங்கள், அதாவது பிஜ மந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த நங் யங் வங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள் ஆக்டிவேட் ஆகிடுது உடம்புல. அப்போ இந்த நமசிவாயான்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நிறைய உட்பொருள் இருக்குது. அது ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லும் பொழுது நமக்கு அந்த இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாய் கிடைக்கும். இப்ப நான் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ருத்ராட்சம், அது போக பார்த்தீங்கன்னாக்க நெற்றியில் விபூதி, இந்த நமசிவாய மந்திரத்தை வைத்து நாம அவங்க சைவரா வைணவரா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த நமசிவாய மந்திரம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆற்றலையும் மிகப்பெரிய ஒரு மனதுக்கு நம்பிக்கையும் தெம்பூட்டக்கூடிய விஷயங்களையும் இந்த நமசிவாய மந்திரம் தரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, நம்ம ஜாதகத்துல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒவ்வொரு நட்சத்திரங்களும் காரகத்துவம் வகிக்கக்கூடிய அந்த விஷயங்களை பத்தி நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து கடந்த வீடியோக்கள்ல பார்த்துட்டு ஒருத்தர் கால் பண்ணி கேட்டிருந்தாரு, ஃபோன் மூலமா அவர் கேட்டிருந்தார், எனக்கு தொழில் பிராப்தம் அமைய மாட்டேங்குது, வேலை சரியா கிடைக்கல, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம். ஜாதகத்தை பார்த்து அவருக்கு வந்து அந்த தொழிலுக்கு உண்டான நட்சத்திர பாவகத்தை நட்சத்திரத்தை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது அவர் எந்த மாதிரியான ஆஹ் விஷயங்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு காலநிலை இருக்கு. இப்போ ஒரு வாரம் பத்து நாள் அப்படின்னா அந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்ம கண்டிப்பா அந்த காரத்துவம் நம்ம எடுத்துக்கணும். அப்போ வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா அதற்கு தகுந்தமான அந்த மந்திரத்தை ஜெபித்து அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணி அதற்குண்டான காரகம் வைக்கக்கூடிய உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்க நாம் அந்த அந்த வேலைகளுக்கு நம்ம போகும் பொழுது அந்த தொழில் நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு கிடைக்கும். நம்ம நமக்கு அந்த வேலைக்கு தகுதியானவர் தானா, தகுதியானவராக இருந்தால் நமக்கு அந்த மாதிரியான வேலைகள் கிடைக்கும். அதாவது நாம ஒரு குறிப்பிட்ட வேலையில இருப்போம், குறிப்பிட்ட தொழிலை நாம செய்வோம். அந்த தொழில வந்து நமக்கு மறுபடியும் நம்ம வந்து கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களை நாம செய்தோமே ஆனால் அந்த வேலை நமக்கு சுலபமாக கிடைக்கும். அதற்குண்டான அதற்குண்டான அந்த நட்சத்திர பா அந்த நட்சத்திரத்தையும் நம்ம இயக்கி இயக்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒருவருக்கு சாதகமான நட்சத்திரங்கள் இருக்கும். பொதுவாக இருபத்தாறாவது நட்சத்திரம், இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதகமான நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த நட்சத்திரங்களை நம்ம பார்த்து அவரது அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் பார்த்து அதற்குண்டான காரகத்துவங்களை எடுத்து அந்த காரகத்துவங்களை நாம இயக்கும் பொழுது நமக்கு நாம நினைக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து நாம எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். அது எப்படி அப்படிங்கிற எப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க, பொதுவா வந்து ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க உடல்நிலை சரியில்லை, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவருக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்க அவர் அவர் எந்த மாதிரியான விஷயங்களை அவர் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது. அப்போ அவர் வந்து ரெக்கவர் ஆகி அது வந்து வரணும், அந்த வியாதியிலிருந்து அவர் ரெக்கவர் ஆகி வரணும் அப்படின்னாக்க அந்த நட்சத்திரத்திற்கு தகுந்தாற் போல அவர் அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அவருக்கு ரெக்கவர் ஆகக்கூடிய நட்சத்திரத்தை பார்த்து அதற்குண்டான விஷயத்தை நாம அவருக்கு நம்ம செய்து கொடுத்தோமே ஆனால் அந்த நோயிலிருந்து கூட அவர் விடுபடுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியக்கூறுகள் உண்டு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பொதுவாக ஒரு ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னாக்க மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் இருக்குது. இது இந்த காரகத்துவம் வைக்கக்கூடியது. அதாவது உங்க ஸ்டேஜ், அது எந்த அந்த நோய்வாய்ப்படக்கூடியவர்களுடைய ஸ்டேஜ் எந்த லெவல்ல இருக்குங்கிறத பொறுத்து. பொதுவாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொருத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா உடல்ல வந்து சுரப்பிகள் வந்து தைராய்டு சுரப்பிகள்லாம் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அந்த கிரகம் வந்து அந்த தைராய்டு சுரப்பிக்கு உண்டான காரகத்துவம் வைக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய தன்மையை எடுத்து இந்த நட்சத்திரத்தையும் அதை நம்ம இணைச்சு அப்ப அந்த அந்த அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டோம்னாக்க அந்த ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த நோயிலிருந்து அவங்க ரெக்கவர் ஆகி வரலாம். இப்படி பல விஷயங்களையும் நம்ம சாதிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து இந்த ஜாதக ரீதியாக நாம் அதை சரி செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஜாதகத்திலும் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை நம்ம வந்து நம்ம எடுத்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சித்தர் பெருமகனார்கள் அவர்களாகவே வந்து மக்கள் நலன்களுக்காக வேண்டி இதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம செஞ்சோம்னாக்கா அது வந்து நம்ம ரெக்கவர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் இதையெல்லாம் செய்து வைத்து விட்டு சென்று சென்றிருக்கிறார்கள். அப்போ அந்த விஷயங்களை நாம எடுத்துக்கிறோம், அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, கடை விரித்தும் கொள்வதற்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க செய்து கொடுத்தும் அதை நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம். எல்லாமே ஆங்கிலத்துக்கு மாறினதுனால, ஆங்கிலம் இங்கிலீஷ் மெடிசனுக்கு நம்ம மா மாறினதுனால சித்த வைத்தியத்தை வந்து நம்ம அறவே மறந்துட்டோம். அப்போ சித்த வைத்தியம் என்பது சித்தர்கள் கூறிய அந்த சித்த வைத்தியத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னாக்க அது நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் ரெக்கவர் ஆகும். ஒவ்வொரு விஷயங்கள்ல இருந்து நாம அதை சரி செய்து கொள்ளலாம். தீரா வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய விஷயங்களை வந்து ஆயிரக்கணக்கான சித்தர்கள் பெருமார்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அதுல அந்த பதினெட்டு சித்தர்கள் முக்கியமாக நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து மக்களுக்காக குறிப்பேடுகள், செப்பேடுகள்ல குறிப்பு எழுதி வைத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் அவங்க நம்ம மக்களுக்கு பயன்படணும். இந்தந்த காலகட்டங்கள்ல இந்த மா இந்த மாதிரியான விஷயங்கள் மக்களுக்கு ஏற்படும், அதை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சித்தர் பெருமகனார்கள் அதை குறிப்பேடு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ ஒவ்வொருவருக்கும் வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருக்குது, தீரா வியாதிகள்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த அந்த வியாதி வந்து ரெக்கவர் பண்ணி வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கணும்னு சொல்றேன். நம்ம இதை மைனஸா வேணா எடுத்துக்கலாம். அப்ப டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இதை செய்யலாமே, ஏன் இவங்களே செஞ்சுட்டு போயிடலாமே, ஜோதிடரே வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லக்கூடாது. மருந்துகள் எடுத்துக்கணும், அதற்கு தகுந்தா போல மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கிரகங்களையும் நாம வந்து பார்த்து எந்த நட்சத்திரம் அவர்கள் சாதகமா இருக்கோ அந்த நட்சத்திரத்தையும் நம்ம பார்க்கணும். டாக்டர்ஸே வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்தை முன்னிலைப்படுத்தி அனைத்து காரியங்களையும் செய்யறாங்க. நூறு ஆபரேஷன் செஞ்சா கூட நூறுமே சக்சஸ் ஆகிறது இல்லை. அப்போ டாக்டர்ஸுமே அந்த நம்பிக்கை அவர்களுக்கும் உண்டு. சாதாரண கேள்வி கேட்கிறவங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். யார் விடையை தேடுறார்களோ அவர்களுக்கு மட்டுமே அந்த விடை கிடைக்கும். ஆகையினால ஒவ்வொரு விஷயங்களையும் நாம நம்ம ஜாதக ரீதியாக அணுகி நாம் வாழ்வில் நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நாம் இந்த இந்த காரகத்துவங்களை நம்ம எடுத்துக்கிட்டு ஜாதக ரீதியாக நாம ஒரு ஜாதகரை அணுகி அவர்கிட்ட நாம இந்த விஷயங்கள்லாம் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான வாழ்க்கை தரம் பெற எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனை வணங்கி வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமாரன். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்களுக்கு உடனுக்குடன் பதிலளிச்சுட்டு இருக்கிறோம். வணக்கம், நன்றி.